ஹாய் குட்டீஸ், welcome to channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக் ஆன்சர்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் ஆல்ரெடி நம்ம சிக்ஸ் லெசன் உண்டான ஆன்சர்ஸ்லாம் நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம செவன்த் லெசனோட ஆன்சர்ஸை பார்க்க போகிறோம், சரிங்களா? நமக்கு செவன்த் லெசன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பேசும் பெட்டி, பேசும் பேசக்கூடிய பெட்டி, அந்த தலைப்பில் ஒரு லெசன் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம என்ன எழுத்துக்களை தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஔ வரிசை எழுத்துக்கள். என்ன எழுத்துக்கள்? ஔ, ஔவையார் சொல்கிறோமா, அந்த வரிசையுடைய எழுத்துக்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்கிறீங்களா? வாங்க பாருங்க. கௌ, ஙௌ, சௌ, ஞௌ, டௌ, நௌ, தௌ, நௌ, பௌ, மௌ, யௌ, ரௌ, லௌ, பௌ, லௌ, லௌ, ரௌ, நௌ. சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? சொல்லிக்கொண்டே எழுதுவேன். இந்த புள்ளிகளெல்லாம் இணைத்து இந்த ஔ வரிசை எழுத்துக்களை நீங்கள் சொல்லிக்கிட்டே எழுதணும். ஓகே குட்டீஸ், அடுத்து பாருங்க. எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம். சொற்களை படிக்கலாமா? கௌ தா ரி, கௌதாரி. அடுத்து பௌ இர் நா மீ, பௌர்ணமி. அடுத்து பாருங்க, மௌ வா இல், மௌவல். அடுத்து வௌ வா இல், வௌவால். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? விளம்பரத்தை படிப்போம், விடை எழுதுவோம். இங்கே கயல் பொம்மை கடை அப்படின்னு சொல்லி ஒரு இதை விளம்பரம் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதுல இருந்து கீழே வினாக்கள் கேட்டிருக்காங்க பாருங்க. பொம்மை கடையின் பெயர் என்ன? இப்போ தானே சொன்னோம், கயல் பொம்மை கடை. அடுத்து திறப்பு விழாவில் நடைபெற உள்ள சிறப்பு நிகழ்ச்சி யாது? என்ன நிகழ்ச்சி? கதை கூறுதல். அடுத்து பாருங்க, கதை சொல்பவர் யார்? கதை சொல்பவர் வெண்பா. அடுத்து கடை திறப்பு விழா நடைபெற உள்ள கிழமை எது? ஞாயிறு. கடை திறப்பு விழாவில் என்னால் கலந்து கொள்ள முடியும்? காரணம் என்ன காரணம்? ஞாயிறுனாலே எல்லாருக்கும் பள்ளி விடுமுறை தானே, பள்ளி விடுமுறை நாள், சரிங்களா? அடுத்து பாருங்க, பயணம் செய்வேன் படிப்பேன், நானே செய்வேன் சொல்லி கொடுத்துருக்காங்களா? பெயரை எழுதுக. இது என்னது? இது பார்த்தோன்னே நமக்கு தெரியும், வவ்வால். அடுத்து சொல்லிற்கு தொடர்பில்லாத சொல்லை வட்டமிடுக. இங்க என்ன சொல் கொடுத்துருக்காங்க? பௌர்ணமி. அதுக்கு தொடர்பில்லாத சொல் எதுனா வானவில் தான். பௌர்ணமி எங்க எதுல வரும்? வானத்துல வரும், வட்டமாக இருக்கும். ஆனா வானவில் தான் இதுக்கு தொடர்பில்லாத சொல். அடுத்து பாருங்க, மூன்று தொடர்களிலும் உள்ள சொல் எது? டிக் செய்க. இதுல பாருங்க, தேனை குடிக்கும் வண்டு, மலரில் வண்டு அமர்ந்தது, வண்டு பழத்தை தின்றது. மூணு தொடர்கள்லையும் வண்டு என்ற சொல் வருதுங்களா? அப்ப இதோட ஆன்சர் வண்டு. அடுத்து பாருங்க, தொடரை படித்து உரிய விடையை தேர்ந்தெடுத்து நிழலிடுக. இந்த தொடர் என்ன கொடுத்துருக்காங்க? கலா பூ பறித்து மாலை கட்ட நினைத்தாள், அவள் சென்ற இடம். இப்போ ஒரு பூ பறித்து மாலை கட்ட நினைக்கிறா அப்படின்னா அங்க எங்க போகணும்? பூந்தோட்டம் தானே. அதுதான் சரியான விடை. இன்னைக்கு வீடியோல நம்ம செவன்த் லெசனோட ஆன்சர்ஸை நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோல எயித் லெசனோட ஆன்சர்ஸை பார்க்கலாம். Thank you குட்டீஸ்.